ஒரு சத்தம். கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி என்னை கேட்டிருக்கீங்க, இருந்து போட்டோம்.
சாமி யாரையா? ஆமாங்க
இந்த உலகத்துக்கு ஒப்பர்கள் தனிப்பட்ட பெருமை என்ன கேட்கிறீங்களே, நீங்க யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாங்க. நான் யாருங்கிறது இருக்கட்டும், இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்?
சரி,
நீங்க யாரு?
கேட்டப்பனா பதில் சொல்லணும்ல.
பதில் சொல்ற அளவுக்கு கேள்வி இருக்கணும்.
அப்ப கேள்வி கேட்கிற அளவுக்கு பதில் சரியா இருக்கணும்ல.
கேள்வி கேட்பதனால
தன்னுடைய பகுத்தறிவை மேலும் வளர்க்கணும்னு.
பகுத்த அறிவுண்டு எத்தனாவது அறிவு மனிதனுக்கு படித்தேன்?
மனிதனுக்கு சிந்தித்து செல்லதான் ஆறாவது அறிவு பகுத்து ஆராயக்கூடிய அறிவு வச்சிருக்காங்க.
ஆமா, இது அம்மா, இது அப்பா, இது அண்ணன், இது தங்கச்சி.
உண்மைதான். சரி, உண்டு கண்டிப்பாக அப்படி ஒரு எண்ணம் இருக்கணும்ல.
இந்த இடத்துல சிறுநீர் கழிக்கணும், இந்த இடத்துல மலம் கழிக்கணும். ஆறாவது அறிவு மனிதனுக்கு கொடுத்தால.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படி, அதை பிழையில்லாம படி, முறையா படிச்சு அந்த படிப்பு என்ன சொல்லுதோ அதன்படி நட. இதெல்லாம் சரியா கடைபிடிச்சோமா நம்மளுக்கு பகுத்தறிவு இருக்குதான் அர்த்தம்.
ஆமா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னா
இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்தாலும் யார் என்ன சொன்னா நம்பாத. சொல்லக்கூடிய விஷயத்தில் உண்மை இருக்கிறதா பாருங்க சொன்னா அகழ்வாரை தாங்கி நடுமுடதம்மை இயல்வார் பொறுத்தல் தலை என்று இறைவனுக்கு பெருமை செய்யக்கூடிய சிறப்பு தானே.
அதுதானே. இந்த பூசாரி பட்டியல நன்றியோட நம்மளை உபசரிச்சாங்களே, அந்த நன்றியை நினைச்சு பார்க்கறதுக்காக நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு.
உண்மைதே. சரி, என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்குன்னு சொல்லி வச்ச பெருமை தரலையா அந்த இடத்துல.
பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல்லுன்னு சொல்லி வச்சாங்களே.
திரைத்துறை நன்றி செய்யணும் பனைத்துணையா கொள்வர் பயந்தறிவான்னு சொல்லக்கூடிய பெருமையை சொன்னானே,
1330 குறளை சொல்ல வந்திருக்கீங்களே, நீங்க யாருன்னு?
உண்மைதானே. ஊருக்குள்ள நம்ம எதுவுமே கொஞ்சமா அதிகாரமா பேசணும்னா இவன் அதிகாரத்துக்கு நான் ஆள் இல்லைன்னு சொல்ற ஆள் இருக்குல்ல, இவன் அதிகாரத்துக்கு ஆள் இல்லைன்னு கோமா சொன்னா பேசுவாங்க.
ஆமாங்க, ஆமா,
ஆனா 1330 குறள் எழுதி 133 அதிகாரமா பிரிச்சு ஒரு அதிகாரத்துக்கு 10 பாட்டுன்னு வச்சு அந்த 10 பாட்டுக்குள்ள பண்பாடை வச்சு இந்த உலகத்திற்கு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய ஒரு இடத்தினாலதான் இந்த உலகத்திற்கு ஒப்பற்ற பெருமை நாலடி ஈரடி கற்றவரிடம் உன் வாயடி கையடி செல்லாதடின்னு வள்ளுவ பிறந்தவங்க எழுதி சிறப்பு சத்த நாட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க.
ஆ ஆமாங்க. ஏண்டா ஆளும் வேளும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதின.
பெருமை இருக்கட்டும். நாலு மிரட்டும் சொல்லு குருதினார். நாலுனா நாலடியாரு,
ஆலாமரமும் வேளாங்குச்சி மரமும் பல்லுக்குருதின.
ரொம்ப பல்லு உறுதியா இருக்குமா?
நாலடி யாரும் திருக்குறளும் சொல்லுக்குருதின.
சொல்லக்கூடிய சொல்ல அப்படி சொல்லணும், அதை படித்து பேசும்பொழுது பண்பாடு இருக்கும்னாங்க. சரி இருக்குல்ல?
அப்படி இருக்கட்டுல, அருமையா பேசுறீங்க.
யார் நீங்க?
நான் யாரு நீங்க யாருன்னு விடிஞ்சு போயிடும்.
ஏன்னா விடிய விடிய பேசினாலும் விஷயத்தை பேசணும்.
ஏண்டா பிரச்சனை இருக்கணும், பிரச்சனை இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கணும்.
பிரச்சனை இல்லாத இடத்துலையும் பிரச்சனையை உருவாக்குற பல கூட்டம் இருக்கே.
எந்த இடத்துல பிரச்சனை பண்ணணும்டா அந்த இடத்துல பிரச்சனை பண்ணணும்.
ஒரு இடத்துல பிரச்சனையோ கலகமோ வந்தா தான் இங்க தீர்வு கிடைக்கும்னு நம்ம சொல்லி வச்சிருக்கேன்.
மிந்தா நாள் இப்படித்தான் ஒரு பிரச்சனை.
என்னாச்சு?
நானும் நாரதர் உரையாடிக்கிட்டு இருந்தோம்.
சரி,
உரையாடிக்கிட்டு இருக்கையில முன்னாடி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி நாடகம் பார்த்தவங்க.
என்ன நடந்துச்சு?
நாடகம் பார்த்த அண்ணன் பேரு ராமசாமி, தம்பி பேரு முனியசாமி.
ஓஹோ, பரவாயில்லையே.
3 மணிக்கு அவங்க அப்பா வீட்டில் இறந்துட்டார்.
சரி,
இறந்தவரை ரெண்டு பேரும் வீட்டுக்கு தானே போகணும்.
அங்கான போன
முன்னாடி கலையரங்கத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அடிச்சு உருண்டுகிட்டு இருக்கேன்.
என்னதுக்குயா?
அண்ணன் ராமசாமி சொல்றேன் அப்பாவை எரிக்கணுங்கிறேன், தம்பி முனியசாமி புதைக்கணுங்கிறேன்.
சரி, என்ன இங்க உட்காந்து அதை பேசுவாங்க? சரி, நான் கேட்கிறேன், செத்தால எரிச்சானே போச்சானே
செத்த மனு அங்க எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தான் பிரச்சனை.
புதைச்சானே பிரச்சனை?
புதைச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
புல்லு முளைச்சானே முளைக்கிறானுங்க.
முளைக்காத பிரச்சனை இல்லை, முளைச்சாத்தான் பிரச்சனை.
அட முளைச்சானே பிரச்சனை.
முளைச்சா அந்த புல்ல மாடு திங்குமா திங்காதா?
மாடு தின்னா என்னங்க?
திங்காட்ட பிரச்சனை இல்ல, திண்டாத்தான் பிரச்சனை.
அட தின்னா என்ன பிரச்சனை?
அந்த மாடு செனையாகுமா ஆகாதா?
மாடு சென ஆனா என்ன ஆகல
செனை ஆகலைன்னா பிரச்சனை இல்ல, செனையானத்தான் பிரச்சனை.
ஆனா என்ன பிரச்சனை?
அந்த மாடு கண்டு போடுமா போடாதா?
மாடு கண்டு ஓட்டா என்ன போடணும் என்ன?
போடாட்ட பிரச்சனை இல்ல, போட்டாத்தான் பிரச்சனை.
அட போட்டானே பஞ்சாயத்து.
அந்த மாடு இளங்கொடி போடுமா போடாதா?
இளங்கொடி போட்டான்னா போடணும் என்னங்க?
இளங்கொடி போடாட்ட பிரச்சனை இல்ல, போட்டாத்தான் பிரச்சனை.
அங்க என்ன பஞ்சாயத்து?
பால் குடுக்குமா குடுக்காதா?
பால் கொடுத்தான்னா குடுக்கணையா?
குடுக்காட்ட பிரச்சனை இல்ல, குடுத்தாத்தான் பிரச்சனை.
அட கொடுத்தானே பிரச்சனை.
அது நல்ல வாளா சீம்பாலா?
அது நல்ல வாழா தானே சீமாளா தானே?
அட சீம்பாலா இருந்தா பிரச்சனை இல்ல, நல்ல வாளா இருந்தா தான் பிரச்சனை.
அங்க என்ன பிரச்சனை?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
அவன் செத்தா என்ன சாடு என்ன?
சாகலைண்டா பிரச்சனை இல்ல, செத்தாத்தான் பிரச்சனை.
அட செத்தா என்ன பஞ்சாயத்து?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
மறுபடியும் அங்கேயே கொண்டாந்து அதுலயே நிப்பாட்டிடுவாங்க. தேர் எடுத்து தெருவில் விட்டுறாம இடத்துல ஒண்ணா சேர்க்கணும்ல. ஏன்னா விஷயங்கள் அப்படி இருக்குங்க நிறைய. வாழ்க்கையினுடைய சுழற்சி தானே இருக்கணும். நீங்க சொன்னோம்னா ஒரு கதையினுடைய சாராம்சம் எங்கேயாவது ஒரு இடத்துல முடிவு இருக்கணும்.
ஆமாங்க, ஆமா,
சில பேர் அர்த்தம் இல்லாம சண்டை ஓடுறவன் பல பேர் இருக்கான்னு சொன்னோம்ல.
நிறைய பேர் இருக்காங்க.
அர்த்தம் இல்லாம சண்டை ஒரு ஆள் ஊருக்குள்ள ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்துச்சா. புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி 6 மாசம் இருக்கும் போல. பொண்டாட்டி யாராலும் மெதுவாக கேட்டுச்சா, என்னங்க 6 மாசமா வீட்டிலே தெரியல, வேலைக்கு போகணும், தொழில் எதுவும் ஆரம்பிக்கணும்னு யோசனை எதுவும் வச்சிருக்கலான்னு கேட்க. அவர் சொன்னா போல யோசனை இல்லாம குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் அற்புதமான யோசனை வச்சிருக்கேன்னு சொல்ல. என்னங்க யோசனை கேட்க, 4 ஆட்டுக்குட்டி வாங்கலாம் இருக்கண்டி. 4 ஆடா? ஆடு எதுக்குங்க? ஆடை மேப்பான், ஆடு 4 மேறனோம்னா 8ஆ மாறு, வித்தோம்னா காசு வரும்னு இவங்க சொல்ல. அப்பத்தான் அந்த அம்மா கேட்டிருக்கு சும்மா இல்லாம, ஏங்க அந்த காசை வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க.
சரி
என்னடி இடிச்சாத்திரம் கேட்கிற, எருமை மாடு 4 வாங்குவே, எருமை வாங்கி என்ன பண்ணுவிய, அதை மேப்பான், 10 எருமையா மாறு, வித்தோம்னா காசு வரும், நம்மளுக்கு சந்தோஷம் தானேன்னு சொல்ல. அந்த காசை வச்சு என்ன பண்ணி மறுபடியும் இந்த அம்மா கேட்க.
சரி.
அடப்பாமா நீ வேற, காராம் பஸ் அற்புதமான பஸ் கிடக்கு, ஒரு 5-6 பசு வாங்கிட்டு வந்து வளர்த்தோம்னா அதை வித்தோம்னாலும் காசு வரும், பால் வரக்கு அந்த பாலை வாங்கி நம்ம குடிக்கலாம், கடைக்கு ஊத்துனா காசு வரும் முடியும்னு சொல்ல.
ஆ
அப்பத்தான் இந்த அம்மா சொல்லியிருக்கு, கடைக்கு ஊத்துறதே ஊத்துறிய, போற வழியில தான் எங்க அம்மா வீடு இருக்கு, அவங்களுக்கு ஒரு 3 வடி ஊத்திட்டு போங்கன்னு இந்த அம்மா சொல்ல.
ஆ ஆ
மாடு இன்னும் வாங்கல, மாடு வாங்கல.
மொத்தத்தில் மாடு வாங்கல, வாங்க.
கதை போய்கிட்டு இருக்கு. கதை இப்படி போகுதா? இப்ப கதை இப்படி போய்கிட்டு இருக்கும் போது பாருங்களே, ஊத்துறது ஊத்துறிய, எங்க அம்மா வீட்டுக்கு 3 வடி ஊத்திட்டு போங்கன்னு சொல்ல.
அடா வயல். ஆ சொல்ல.
அப்பத்த அவனாவது கொஞ்சம் சுதாரிச்சு பேச வேணா. அப்பத்த அவன் பார்த்தான, உங்க அம்மா வீட்டுக்கு நான் ஊத்தணுமா? மாடு எதுவும் வாங்கி தந்துச்சா? இல்ல புண்ணாக்கு தவிர வாங்கி போடுச்சா? சும்மா இல்லாம நான் காசு லோனு போட்டு வாங்கி வச்சிருக்கேன், இவங்களுக்கு வந்து ஊத்தணுமா? ஊத்த உங்க ஆத்தா வீட்டுக்கு ஊத்த முடியாதுன்னு இவன் சொல்ல.
ஆக மொத்தம்
அவன் அந்த அம்மா வாத்திருக்கு, மாடுன்னு வாங்கல, அந்த அம்மா வாத்திருக்கு, மாடுக்கு நீ வந்து பால் ஊத்த மாட்டேன்னு சொல்ற.
வாங்கல.
அங்க கட்டு, காடம்பட்டியில கட்டு, கச்சிராம்பட்டியில கட்டு, கருங்காலக்குடியில கட்டு, அங்கெல்லாம் கட்டி வைக்காம உனக்கு கொண்டாந்து கட்டி வச்சாங்கல்ல, நீ ஊத்த மாட்டேன்னு தானே சொல்லுவ அப்படின்னு சண்டை முத்தி அடிச்சு உருட்டாங்க. அதுல 3வது வீட்டுக்காரர் ரொம்ப தெளிவான ஆளு. ஆகா வாங்காத மாடுக்கு தாண்டா சண்டை ஓடுறாங்க, இதை எப்படியாவது நிப்பாட்டம் நம்மளால குறுக்க வாஞ்சிருக்கேன். பாட்டியா என்ன சண்டை ஓடுற, வெக்கமில்லா சண்டை? நான் ஊர் பஞ்சாயத்துல தீர்த்து வைக்கிறேன், நீ என்ன சண்டை ஓடுற? ஏண்டா சண்டை ஓடுறியே வெக்கம் இல்லாம, நீ வாட்டுக்கு மாட்டை கட்ட தெரியாம கட்டிட்டு வந்துட்ட, அந்த மாடு அத்துக்கிட்டு போய் இப்படி 10 ஏக்கர் காட்டை மேய்ஞ்சு குடிச்சிடா, எனக்கு 10 லட்சம் விடுறான்னு இவன் கேட்க.
அவன் பார்த்திருக்கியா சண்டால பாவி என்கிட்ட மாடே இல்லையடான்னு சொல்ல. அப்பத்த இவன் கேட்டானா, மாடு இருந்தா தானே மாமியாவுக்கு போய் பால் ஊத்துவேன் அப்படின்னு அர்த்தமில்லா சண்டை போட்டு குடும்பத்தை கெடுக்காம எது தேவையோ அதை மட்டும் கடந்து போனோம்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்ல.
ஆரம்பத்தில் ஆட்டுக்குட்டி பிரச்சனை தான்.
அப்படி ஆரம்பிச்ச பிரச்சனை தான்.
அந்த ஆட்டுக்குட்டி பிரச்சனை தான்.
அங்கேயுமா என்னாச்சு?
எங்க புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை.
சரி,
இந்த புருஷன் பாருங்க 15 வருஷமா குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே.
அடிக்க அடிக்க இந்த பொம்பளையும் பொறுத்துக்கிட்டே போகுது.
சரி, என்ன நடந்துச்சு?
அப்புறம் 16வது வருஷம் கழிச்சிட்டு பெரிய ஆளுகள் 14 பெரிய ஆளுகளை கூப்பிட்டு இவன்ட்ட வாழ முடியாது, ஒன்று ஒத்து வாழணும், அத்து வாழணும், எங்க குடும்பத்தை பிரிச்சிருங்க.
14 வருஷம் அடிப்படையில் வளர்ந்துருக்காங்க. ஆமா, முடியாதுல, இல்லாட்டி அத்து வாழ்றான் இருக்கான். ரெண்டுல ஒண்ணு வேணும்ல. உண்மைதானே?
சரி பிரிச்சிடறோம் தான்.
நான் கேட்கிறேன், பிரிச்சா சரியா இல்ல பிரிக்கணும்?
அதல்ல குடும்பத்தை பிரிச்சாச்சு, இருக்கிற சொத்தை பிரிக்கணும்ல, சொத்தை சரிபாதியா பிரிக்கணும்.
சரி சரிங்க. என்ன சொத்து இருந்துச்சு அப்படி?
அண்டா குண்டாலாம் இருக்குல்ல, அண்டா புருஷனுக்கு, குண்டா பொண்டாட்டிக்கு.
ஆமா. ஓஹோ, நியாயமான வார்த்தையா?
உரலும் உலக்க இருந்துச்சு, உலக்க புருஷனுக்கு, உரல் பொண்டாட்டிக்கு.
என்ன பண்ணாங்க? என்ன மாத்தி மாத்தி போய்கிட்டு இருக்கு?
குத்திக்கிட்டு தெரியட்டும்.
சரி, அடுத்த என்னாச்சு?
கடைசியில இருந்ததா 5 5 ஆட்டுக்குட்டி சரிபாதியா பகிரணும், உயிர் சேதம் இருக்கக்கூடாது.
அஞ்சாட என்ன பண்ணாங்க? எப்படிங்க? என்னைய அஞ்சாட சரியா பிரிக்கணும்னா ஒன்ன கொண்டாத்தான் இல்ல பாதி பாதியா வெட்டினாத்தான் கொடுக்க முடியும்.
ரெண்டு ரெண்டு.
உயிர் சேதம் இல்லாம எப்படி அஞ்சை சரியா பிரிக்க முடியும்?
அப்பத்தான் 5 பெரியவங்க யோசிச்சாங்க.
என்ன சொன்னாங்க?
தனியா போய் பேசிட்டு வர்றாங்க. ஏண்டா ஆம்பளை காடுன்னு பார்க்காம மலைன்னு பார்க்காம வெளிநாட்டுல இருந்து உழைச்சு போடுறேன், அவனுக்கு ஒரு ஆடை கூட கொடுப்போம், பொம்பளைக்கு ஒன்று குறையா கொடுப்போம் அப்படின்ட்டு வந்து பஞ்சாயத்துக்காரங்க பேசுறீங்க.
ஹோ, ஆமா, சரி, குட்ரா குட்ரா, சரி, எப்படி அஞ்சாடு?
இந்த இருந்தது எத்தனை ஆடு? 5 ஆடு.
ஆமா, எப்படி கொடுத்தாங்க?
ஆம்பளைக்கு ஒன்று கூடுறதுனால ஆம்பளைக்கு 3 ஆடும் பொம்பளைக்கு 2 ஆடும்.
எங்க அந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் திரும்ப சொல்லுங்க.
இருந்தது 5 ஆடு, ஆம்பளைக்கு ஒன்று கூடுறதுனால ஆம்பளைக்கு 3 ஆடும் பொம்பளைக்கு 2 ஆடும்.
ஆமா, ரொம்ப சரியா கொடுத்துருக்காங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச இந்த பஞ்சாயத்தை கூட்டம் நீனும் உன் பொண்டாட்டியும் தானே.
இல்லை அப்ப நீங்க மாடு வாங்காம அவ்வளோ கதை பேசியிருக்காங்க.
மரியாதை ஒழுக்கமா பேசிக்கிறேன் வச்சுக்க. இப்ப பேசுற வச்சு சரி இருக்கா தம்பி? ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற ஆள் இருக்கு, சில பேர் புரியாத்தனமா பேசுற ஆள் இருக்குல்ல.
என்ன? ஆமா இருக்காங்கல்ல.
புரியாத்தனமா நீங்க சொன்னா பொண்டாட்டிக்குள்ள அனுசரிப்பும் புரியுற பக்குவம் இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும், கெட்டு போவது இல்லைனா, விட்டு கொடுப்பது இல்லைனா.
விட்டு கொடுப்பவன் கெட்டு போறவன்.
இப்ப இந்த இடத்துல விட்டு கொடுக்குறோமோ இல்லையா, புரியக்கூடிய தன்மை. உன்னை பத்தி நான் புரிஞ்சுக்க, என்னை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
இது புருஷன் பொண்டாட்டியில கட்டாயம் தான் தானே. அந்த தான் இந்தான்னு பார்த்தா அழகு எதையுமே பார்க்காம படிச்ச உள்ள நல்ல அழகான பிள்ளை நம்மளால கட்டிட்டு வர. கட்டிட்டு வந்த நேரமான தெரியல, அந்த அம்மா படிச்சிருக்கு, வசதியா இருக்கு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அந்த ஆத்தாவுக்கு சுத்தமா சமைக்க தெரியாதான். அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் தக்காளி குழம்பு தவிர இந்த தக்காளி வதக்குவோம்ல, அதுவும் கத்தரிக்காய் குழம்பு தான் தெரியுமா, வேற எந்த குழம்பும் வைக்க தெரியாதான்.
ஆமா, 15 வருஷமாவா?
15 வருஷமா அந்த கத்தரிக்காய் குழம்பும் தக்காளியும் ஊத்திக்கிட்டே குழம்பு மாதிரி வச்சு ஊத்தி இருக்க அந்த அம்மாவுக்கு.
சரி.
இவனும் போதும் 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 குடும்பம் புரிஞ்ச கூட சரி கட்டியே தின்றிருக்கான். 10 வருஷமா கத்தரிக்காயும் தக்காளியுமா தின்னவன் சும்மா இருப்பானா? இதுக்கு மேல தின்ன முடியாது. ஆயிரம் தான் நம்ம உண்டாட்டி படிச்சாலு ஒரு சமையல் புத்தகத்தை வாங்கி கொடுத்தோம்னா அதை பார்த்து புதுசா ஏதாவது படிச்சு தயார் பண்ணுவான்னு சொல்லி 30 நாளில் சமைப்பது எப்படின்னு புத்தகம் வைக்கிறதுல அதை வாங்கி கொடுக்க மங்களகரமா முத பக்கம் போட்டிருந்தாலும் பாயாசம் வைப்பது எப்படின்னு போட ஆரம்பமானும்ல.
விற்கிதுல இனி போட தொடங்குறாங்க.
இதை பார்த்து பாயாசத்தை பண்ணி கொடுமான்னு சொல்லி வச்சுட்டு வெளியே கிளம்புனா அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பை பற்ற வைக்கவும், சட்டியை மேலே வைக்கவும், அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஜவ்வரிசி சேமியா இருக்கக்கூடிய பொருளெல்லாம் போட்டு இனிப்பை சேர்த்து வச்சு நல்லா தண்ணியை ஊற்றி கிண்டணும் அப்படின்னு ஒவ்வொன்றா போட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வாடை வெளியில கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு.
வாட வழியை கிளம்போன புருஷங்காரன் பார்த்தா 1000 தான் இருந்தாலும் படிச்சாலும் படிச்சால்தாயா. ஒரு விஷயத்தை படிச்சு தயார் பண்றா பெரிய வில்லதையா, நல்ல சந்தோஷம். அம்மோண்டாடி படிச்சாலியா அப்படின்னு சந்தோஷம் ஆகுது. பாயாசத்தரைக்கு ஒரு குடி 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 குடிச்சு போடணும்னு சொல்லி சமயக்கட்டுக்கு வெளியே காத்து கிடக்கிற நம்மாளு வாசனை மூக்க தொலைச்சிக்கிட்டே இருக்கு. எப்படா கூப்பிடுவா எப்படா கூப்பிடுவான்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது அப்பத்தான் உள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சா, பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம்னு உள்ள இருந்து கத்த. அப்பத்தான் இவன் பார்த்திருக்கேன், இது வரைக்கும் நல்லா தானடா போச்சு செவனாதா, இப்ப என்னடா இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான்னு உள்ள போய் கத்திருக்க. ஏத்தா மரகதான் ஏப்பா அப்படி கத்துற, பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம் கத்துறியே, ஏமா அப்படி கத்துறேன்னு கேட்க. அப்பத்தான் அந்த அம்மா சொல்லிச்சா, இல்லைங்க நீங்க வாங்கி கொடுத்த சமய புத்தகத்துல பாயாசத்தை கீழே கடைசியா போட்டிருந்துச்சு, பாயாசத்தை இறக்கும் போது ஏலம் போட்டு இறக்கவும்னு.
கொலையாத்துட்டாடா.
என்ன நடந்து வச்சு இந்த ஏலத்தை போட சொல்லுக்கு அவன் அந்த ஏலத்தை போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம எப்படி இவன் குடும்பத்தை ஓட்டுறது?
ஏலக்காய் போடுறதுக்கு ஏழை நல்ல பொண்ணு.
எதுக்கு இதை சொல்லல, நம்மளுக்குள்ள அனுசரிப்பு இருக்கணும்ல.
ஆமா, படிக்கிறதுலயும் கொஞ்சம் பகுத்தறிவு வேணும்.
அப்படி போகணும்ல, வேணும்ல.
ஆமா, ஏண்டா முட்டாளுக்கு முட்டாள்
முட்டாளுக்கு முட்டாளுக்கு எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒத்த வழி, முட்டாளுக்கு அறிவாளிக்கு ரெண்டு வழி, அவனுக்கு மொத்தம் மூணு வழின்னா வழி இருக்குல்ல.
ஒத்த வழி, முட்டை அறிவாளிக்கு அறிவாளிக்கு 3 வழி. இப்படித்தான் அமெரிக்காவில் ஒரு ஏவுகணை இயங்கலை, இயங்க வைக்கணும்.
எங்களை என்ன இயங்க வைக்கணும்ல. ஆமா,
அமெரிக்காவுடைய அதிபர் யாரு? ஒபாமா.
சரி என்னாச்சு?
ஆமா, ஏவுகணை நாயகன் என்றால் யாரு?
அவர்தான் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
அப்துல் கலாம்.
ஆமா,
அந்த ஒபாமா தொலைபேசி மூலமா அப்துல் கலாமுக்கு வர்றாரு.
இங்க சரி நல்லா இருக்கு,
ஐயா, அமெரிக்காவில் ஒரு ஏவுகணை இயங்கலை, ஆமா, எப்படியாவது நீங்க தான் இயக்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நமது அப்துல் கலாம் ஐயா 3 நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கிறார்.
பரவாயில்லையே. சரி, எந்தெந்த நாடுங்க?
அந்த படித்த அறிவாளி பொறியாளர். முதல் ஜப்பான், அடுத்து இந்தியா, மூணாவது ஆஸ்திரேலியா.
அடுத்து அடுத்து மூணு பேரையும் குட்டியா இருந்தாச்சா?
3 நாட்டிலையும் பொறியாளர் கண்டுபிடிச்சு அமெரிக்கா போங்கடான்னு அனுப்பிட்டார்.
சரி, நல்ல விஷயம் தானே.
அனுப்பி போன உடனே ஒரு மாசமா வேலை பார்க்குறாங்க.
சரி,
மூளையோட வேலை செஞ்சு அவன் ஏவுகணையை இயக்கியாச்சு.
என்ன நடந்துச்சு? பரவாயில்லையே,
இயக்குன உடனே அமெரிக்காவே சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படணும்ல.
அதே அப்பா கோலகாலமா
சந்தோஷம் இருந்தா தானே வாழ்க்கை நல்லா இருக்கு.
சொன்ன உடனே வெள்ளை மாளிகைக்கு ஒபாமா அந்த 3 பேரையும் கூப்பிடுறா அப்படின்ட்டார்.
என்னாச்சு? பரவாயில்லையே,
கூப்பிட்ட உடனே இவங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுத்துடணும் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல ஜப்பான்காரனை கூப்பிட்டார்.
எதா கட்டது கொடு. சரி, ஓஹோ, சரி,
உனக்கு என்ன வேணும்? எனக்கு 2 ரூமு நிறையா தங்கமா வேணும்ட்டார்.
பரவாயில்லையே, கேட்டார் கொடுத்தாரா இல்லையா?
ஒபாமா கொடுத்துருங்க அப்படின்ட்டார்.
கொடுக்கணும்ல.
ரெண்டாவது யார் தெரியுமா?
யாருங்க?
ஆஸ்திரேலியாக்காரன்.
என்னாச்சு?
உனக்கு என்ன வேணும்?
சரி,
எனக்கு 2 ரூம் நிறையா வெறும் பணமா வேணும்ட்டார்.
அப்படி சொல்லு, கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தாச்சு.
அதான் சொல்லியா.
மூணாவது ஆளு நமது இந்தியாக்கார் போறார்.
யாரு வரணும்ல.
ஆமா, உனக்கு என்னையா வேணும்?
என்ன கேட்டாரு? காசா, பணமா, பொண்ணா, பொருளா, நகையா, எதை கேட்டாரு?
இல்ல இல்ல. அவர் என்ன கேட்டார் தெரியுமா?
என்ன கேட்டாரு?
அந்த 4 ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் கொடுங்கடா அப்படின்ட்டார்.
நல்லா இருக்கடா கோவிந்த சாமி போன கதையா. நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப அறிவான ஆள் நிறைய இருக்குங்க. ஏன்னா பல காலங்கள் பல கடந்த அறிவு பூர்வமா சிந்திக்கிற ஆள் தானே இருக்கு. ஒரு வேலைக்கு போகணும்னா போன இடத்துல வேலையை ஒழுங்கா பார்க்கணும்ல.
ஆமாங்க, பார்க்கணும்ல,
வேலையை பார்க்குற இடத்துல ஒழுங்கா பார்க்கலாம் என்ன ஆகும்? சிக்கல் வரும்ல.
என்னங்க சிக்கல் வந்துடும்.
நம்மால போனாங்க மூணு பேர், அரவிந்த் சாமி, கோவிந்தசாமி, முனியசாமி, மூணு சாமி ஒன்னா சேர்ந்து சாமியை கும்பிட்டுட்டு கிளம்ப.
எங்க வெளிநாட்டுக்கு
அரவிந்த்சாமி, கோவிந்தசாமி, முனியசாமி மூணு சாமி போன இடத்துல எதை தப்பு தண்டம் பண்ணிவிட்டு மாட்டிக்கிட்டாங்க. அந்த நாட்டுப்படி என்ன கேட்டா கசையடி கொடுக்கறது போல கொடுத்தாங்க சவுக்கடி.
ஓஹோ, சவுக்கடி.
அந்த சவுக்கடினே இந்த சவுக்கடி ஆடுறா குர்ரா ஒரு ஆளுக்கு 50 அடி நீ பண்ண தண்டனைக்குன்னு மூணு பேத்துக்குமே கொடுக்க. யாராருக்கு தண்டனை?
அரவிந்த் சாமி, முனியசாமி.
கோவிந்தசாமி, அரவிந்தசாமி, முனியசாமி. முதல்ல கூப்பிட்டுருக்காங்க கோவிந்தசாமியை, இங்க வாப்பா, உனக்கு என்னப்பா வேணும்? அந்த 50 கசையடியை வாங்கிக்க. சரி, ஒண்ணு உனக்கு கடைசி ஆசை எதுவும் இருக்கா? இருக்குங்க. என்ன ஆசை? கசையடி 50 அடிக்கிறது அடிக்கிறிய, என் மேல ஒரு 3 தலானியை கட்டி வச்சு அடிச்சியன்னா நல்லா இருக்குங்கன்னு சொல்ல. சரி போனா போயிட்டு போட்டு 3 தலானியை கட்டி வச்சு அடிச்சாங்க பாருங்க அடிய கோவிந்தசாமிக்கு ஒரு 16 அடியில புரிஞ்சுக்கிட்டு போச்சு, முதுகு தாளிச்சு போச்சு.
சரி.
அடுத்தாள் வந்தது யாரு கேட்டு தெரியுமா? நம்மாளு முனியசாமி. முனியசாமிக்கு கூப்பிட்டாங்களாம், உனக்கு என்னப்பா அடிக்கிறது அடிக்கிறிய, எனக்கு ஒரு 4 தலானியை கட்டி வச்சு நல்லது அடிங்கன்னு சொல்ல. அதே போல வச்சு அடிச்சா ஒரு 16 அடியில கிழிஞ்சு போச்சு. கடைசியால் இருந்த சாமி நம்ம சாமி அரவிந்த் சாமி. இவருக்கு வந்து அரவிந்த் சாமி முனியசாமி இன்னும் முடிஞ்சு வச்சுல. அரவிந்த் சாமி கடைசியா வந்து கேட்டாப்புல, உனக்கு என்ன ஆசை? எனக்கு என்னங்க ஆசை? அடிக்கிறது அடிக்கிறிய, இந்த பக்கத்துல இருந்த பாத்தியில கோவிந்தசாமி முனியசாமி அவனுடைய முதுகுல கட்டி வச்சு அடிங்கன்னு இவன் சொல்ல. இப்படி இருக்கு நிலவரம். ஆக நம்ம கூட போனா நம்மள தான் கைது கொண்டு பெரும்பட்டு.
ஆமாங்க.
யார் நீங்க?
நீங்க யாருங்க?
என்னுடைய பெயர் நாரத மகரிஷி என்று சொல்வார்கள். நானே தான், நானே தான்.
நாரத மகரிஷியா?
ஏன் இப்படியே புதுசா பேச சொன்னேன்? ரொம்ப நாளாச்சு இப்படிலாம் நான் பேசி, அதனால அப்படிலாம் இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வர்றிய?
நான் கேட்கிறீங்களா? என்னுடைய ஊரு மேலூர். என்ன தெரியாத நம்ம இருக்கிற மேலூர் தான் நம்ம ஊரு. ஆமாங்க.
மேலூர்காரா? மேலூர்ண்டா ஒரு முனியாண்டி மயனா?
இங்க யாரு ஆளு எதையா சொல்லி தர்ற? எந்த மேலூர் நீ சொல்லி தர்ற?
ஏ, பருத்தி பால் கடை வச்சிருக்காருல பேருந்து நிலையத்துல, மாட்டு தாவணி ஒத்த கடை மேலூர்.
எந்த மேலூர் சொல்ற? அட ஏன் நீ வேற கேட்டு அதையா சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்ல, மேலகத்தை சுருக்கமா மேலூர்னு சுருக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கேன்.
சுருங்க சொல்லி வழங்க வைக்கிறிய.
என்னங்க சுருக்கம் தானே முக்கியம் அப்படிலாம் இருக்கு.
மேலவத்தை மேலூர்.
மேலகத்தை சுருக்கமா மேலூர். ஆமா அதானே.
அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
வார்த்தை முதல் ஆனந்து பேசுறேன். பேசுற பத்தி சரியா இருக்கா? ஒரு எதிர்ப்பதம் சரியா உன்னால கொடுக்க முடியுதாயா?
என்னங்க?
மேடுனா இரவுனா இன்பம்னா நடக்கும்னா தெரியும்னா அப்ப மேலைனா எதிர்ப்பது என்ன வரும்?
பள்ளம், பகல், துன்பம், நடக்காது, தெரியாது, கீழே
அப்ப மேலூர்னா எதிர்ப்பது என்ன வந்திருக்கணும்? உன் நடுவுட்ட பூடுன்னு வரும்.
கீழூரா? இல்ல பூலோன்னு மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கே.
சரியா பேச போனா வந்திருக்கமுங்க.
நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டவா?
நம்ம எந்த வாகனத்தை நம்பியும் போறதே இல்லை, சொந்த வாகனம். சொந்த வாகனம் தான்.
சொந்த வாகனம். இப்ப நீங்க வருவது போவது யாருக்கு தெரியாது.
யாருக்கு எனக்கு தெரியாது. ஆமாங்க,
எதுக்குமே தெரியாதா?
எனக்கு எதுவும் தெரியாது. ககன மார்க்கம் 8 வகை சித்துக்களை கத்து பொறுமை சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
8 வகை சிறுச
8 வகை சித்து. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாவ, ஈசத்துவம், வசித்து, மொத்தம் 8 வகையான சித்துங்க.
சிறுச பெருச தண்ணி மேல நெருப்ப
பெருசாக்குவான், சிறுசாக்குவான், நடப்போம்ல, குடிப்போம்ல, வித்தியாசம் இருக்குல்ல, கூடு வாய்வோம்ல.
கூடு விட்டு
நான் கேட்கிறேன், 8 வகை சித்தா என்னைய கத்திரிக்கான்னு கேட்கறிய, உனக்கு என்ன சித்தா தெரியுமா?
முத்தலமா தாயி பூலோகத்துல எங்களுக்கு ஒரு சித்தை கொடுத்துருக்கா.
இங்க இருந்து மறைச்சு பேசுறவள வச்சுக்க கூடாது. உனக்கு என்ன சித்தா தனியா கொடுத்துருக்காங்க?
நீங்க கூடு விட்டு கூடு வாய்வீங்க, நாங்க வந்து வீடு விட்டு வீடு வாய்வோம்.
உண்மைதே. விளக்கமா தடி வாங்கிடுவோம் வச்சுக்க. வீடு விட்டு வீடு வச்சு வெக்கம்னா மணியா பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சாமி, நான் தப்பா சொல்லலையே.
வீடு விட்டு வீடு வந்து என்ன ஆகணும்? என்ன வரணும்?
பூசாரி பெட்டியில வரி வச்சிருப்பாங்க.
ஆமா
வரி வசூல் பண்ண வரி வசூல்தாரர் இருப்பார்ல, ஒரு வீட்டுல வரியை வாங்கிட்டு படுப்பாரா?
ஆமா இருப்பாரு, இருக்க முடியாதுல.
இன்னொரு வீட்டுக்கு போவார்ல, இன்னொரு வீட்டுக்கு போவார்ல.
ஆமா சரி, இதுக்காத்தனா ஜனவரியில கூட வாங்கிக்க.
இதுதான் வீடு விட்டு வீடு வாயிறது. ஆமாங்க, ஆமா,
ஆனா வரி வாங்குறேன் போய் வரிக்கு வரி வாங்கிறாம பார்த்து பத்திரமா இருந்துக்க.
டெலிவரி ஆக்கிடுவாங்க.
ரொம்ப சந்தோஷம் இருக்கட்டும்.
உங்க பேரு நாரத மகரிஷி.
என்னுடைய பெயர் நாரத மகரிஷி. நானே தான்.
தொழில் நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
தொழில் கலகம் பண்ணக்கூடிய வேலை. நல்லா இருக்க ஊரை மேலும் நல்லபடியா மாத்தக்கூடிய ஆளு.
ஆரம்பம் முடிவுல மூத்தோர் சொல் வாக்கு முதி நெல்லிக்காய்.
கலகம், நன்மை. முன்பு துவக்கு பின்பு இனிக்கும்.
ஆரம்பம் சண்டை மாதிரி தான் தெரியும்.
போக போக கலகம் நன்மைக்கு முடியும்ல.
அப்ப நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எறிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் புத்திய வச்சு கலகம் பண்றாளு. நான் என்னுடைய அறிவால் கலகம் பண்ணுவேன். என்னுடைய தெம்பா வச்சு கலகம் பண்ணுவேன். என்னுடைய சொல்ல வச்சு எறிவேன். அப்ப என்ன இம்புட்டு தெளிவா கேக்குறீங்கன்னா அந்த மூணா பூனா நீதான்.
என்கிட்ட பேசையில மரியாதையா பேசுங்க.
அப்ப இப்ப நாங்க மரியாதை குறைச்சலா பேசிக்கிட்டு இருக்கோமா?
அப்புறம் அப்புறம் மூணா பூனா.
இல்ல அடிப்படை நாகரிகம் தெரியாம பேசுறோமா? அப்புறம் ஊனா சூனா போனா நீ வெக்கமெல்லாம் பேசுறீங்க.
விளக்கு இருக்குல்ல.
அப்ப விளக்க நான் சொல்லிக்கிட்டு நான் ரெண்டு இடத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் அஞ்செழுத்த சொல்லியிருக்கேன். அஞ்செழுத்து மந்திரம் இருக்கு.
என்ன மந்திரம்?
நமசிவாயா எத்தனை ராமஜெய.
இருக்கு, ஐந்து எழுத்து.